இந்த பாராளுமன்றத்தில் மரியாதைக்குரிய துணை ஜனாதிபதி அவர்களையும் பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்களையும் அவமரியாதை செய்தும் இழிவாக பேசிய எதிர்கட்சியினுடைய பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சிகளினுடைய எம்பிகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தினுடைய மாண்பையை காப்பாற்ற முடியாத இந்த எதிர்கட்சிகளை சேர்ந்த எம்பிகளும் எதிர்கட்சியை சேர்ந்த தலைவர்களும் நாட்டு மக்களை எப்படி அவர்கள் மதிப்பார்கள்? நம் இந்திய தேசத்தினுடைய மாண்பை சீர்குலைக்கும் வகையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற தவறான கொள்கைகளை முன்வைத்து நம் இந்திய தேசத்தை அவமதிக்கும் வகையில் பாராளுமன்ற கூட்டத்தொடரை நடத்த விடாமல் தடுக்கின்ற வகையில் மக்களுக்காக முடக்க வேண்டும் என்று இவர்கள் தவறான வழியில் செய்து சென்று கொண்டு துணை ஜனாதிபதி அவர்களையும் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களையும் இழிவு செய்து அவர்கள் தவறாக சித்தரித்து அவர்கள் யூடியூப்களிலும் தர்மபுரி மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐஸ்வர்யா மாவட்டத்தினுடைய பொருளாளர் காவேரிவர்மன் அவர்கள் ஒரு 2 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. வாழ்க வாழ்க வாழ்கவே, மோடிஜி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மோடிஜி வாழ்கவே. வெல்க வெல்க வெல்க.
பாஜக வெல்கவே! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், காவி படையின் போராட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இந்திய கூட்டணி கட்சிகளை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், திராவிட மாடல் அரசை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், காவி படையின் போராட்டம்.
அன்பார்ந்த பாஜகவுடைய பொறுப்பாளர்களே, தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று தேசத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே திராவிட மாடல் அரசு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! வாழ்க வாழ்க வாழ்கவே, பாஜக வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மோடிஜி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாஜக வெல்கவே. மாடல் என்ற ஒரு போர்வையிலே ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த மக்களுக்கு நல்லது செய்ய தெரியாதா, இல்ல முடியல அப்படின்னு தெரியல. பத்திரிகை நண்பர்கள் இதை கொஞ்சம் கவனிக்கணும். திராவிட மாடல் அரசு என்பது மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே தருமபுரி நகராட்சியை பத்தி நான் சொல்றேன். இங்கே பத்திரிகை நண்பர்கள் நகராட்சியினுடைய அநாகரிகமான செயலையும் அந்த அநாகரிகமான செயலை படம் எடுத்து வெளியிட்ட காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அதை ரசித்துக் கொண்டிருந்த எதிர்கட்சி எம்பிக்களையும் வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலே இன்று தருமபுரியிலே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! வாழ்க வாழ்க வாழ்கவே, பாஜக வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பிஜேபி வெல்கவே. பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி, மாநில அண்ணாமலைஜி, மாநில அண்ணாமலைஜி.
இந்த இந்திய கூட்டணியை கண்டித்து தருமபுரி நடக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை நண்பர் ஏ. பாஸ்கர் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவரும் முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினருமான அன்னார் ஆர்.ஏ. வரதராஜன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் ஐஸ்வர்யம் எஸ். முருகன் அவர்களே, ஜே. பிரவீன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் கே.ஜி. காவேரிவர்மன் அவர்களே மற்றும் என் பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை அன்பர்களே, என் காவிப்படை சொந்தங்களே, மகளிர் அணி நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். ஒரு பாராளுமன்றத்தினுடைய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களையும் பாராளுமன்ற மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களையும் இந்த இந்தியா கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேலி செய்தும் கிண்டல் செய்தும் பாராளுமன்ற வளாகத்தின் வெளியே அதை கிண்டல் கொண்டிருக்கிறார்கள். ஒரு துணை ஜனாதிபதிக்கு, ஒரு பாராளுமன்ற சபாநாயகருக்கு இந்த இந்திய பேரரசில் 140 கோடி மக்கள் கொண்ட இந்த நாட்டில் இந்த நிலைமை என்றால் பொதுமக்களுக்கு என்ன நிலைமையாகும்? அதை ஒரு இந்திய கூட்டணியின் தலைவர் ராகுல் காந்தி என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அதை போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு கேவலமான விஷயம் நாட்டிற்கு. துணை ஜனாதிபதி அவர்களை கேலியும் கிண்டலும் செய்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி அவர்கள் ஒரு நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார், கேலி செய்து கொண்டிருக்கிறார், கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார். அதை இந்த நாட்டினுடைய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் வந்த எம்பி என்று சொல்லிக்கொண்டு இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அவர்கள் அதை போட்டோவும் படமும் செல்லி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு ஒரு அவமரியாதான விஷயம். நீங்கள் நாட்டு மக்களுக்கும் என்ன சொல்ல வருகிறீர்கள்? இந்தியா என்று ஒரு புள்ளி வைத்த கூட்டணியை வைத்துக்கொண்டு உங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. பாராளுமன்றத்திலும் மாநிலங்களின் உறுப்பினரும் சில எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்வது வழக்கமான ஒன்று. அது நடைமுறை எப்பயும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் சிறுபிள்ளைத்தனமாக பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டு கோஷமிட்டு எந்த வேலையும் செய்யவில்லை என்றால் சஸ்பெண்ட் செய்வது வழக்கம். இது ஒரு பெரிய மாற்று கருத்தெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்துக்கு வெளியே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள், இந்திய கூட்டணியுடைய எம்பிக்கள், திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு எம்பி கல்யாண் பானர்ஜி என்பவர் நமது துணை ஜனாதிபதி, நாட்டின் முதல் குடிமகன் ஜெகதீப் தன்கர் அவர்களையும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களையும் கேலியும் கிண்டல் செய்வது இது எந்த விதத்தில் நியாயம்?
மக்களுக்கு இதனால் என்ன சொல்லிக் கொள்ள விரும்புகிறீர்கள்? அது ஒரு பக்கம். மேலும் இந்த மாநிலத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இங்கு தென் தமிழகத்தில் 4 மாவட்டங்கள் வெள்ளத்தால் சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வெள்ளத்தில் பிணங்கள் மிதத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்திய கூட்டணிக்கு போக வேண்டிய அவ்வளவு அவசியமா? தமிழ்நாட்டு மக்கள் இங்கு தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது நீங்க இந்தியா கூட்டணிக்கு போய் உங்களுடைய 38 எம்பிக்கள், மக்களவை எம்பிக்கள் மற்றும் மாநிலங்களவை எம்பிக்கள் பூங்கொத்து கொடுத்துக் கொண்டும் சால்வை போட்டுக் கொண்டும் உங்களுக்கு அங்கு கூட்டணி தேவைப்படுகிறது. அது ஏன் தெரியுமா? நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ஊழலும் மறைப்பதற்காக மோடிஜி அடுத்த முறை பிரதமராக வரக்கூடாது, இந்தியா கூட்டணி வந்தால் நீங்க தப்பித்துக் கொள்ளுங்கள். அது ஒரு காலம் நடக்காது. இதே மாதிரி சென்னையில் வெள்ளத்தில் சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் இதைதான் பண்ணீர்கள். 4000 கோடி ஊழல், 4000 கோடியில் அது என்ன செய்தீர்கள் என்பது பின்னாடி வரும், அது வேறு விஷயம். மக்கள் இங்கு வெள்ளத்தாலும் பெருவெள்ளத்தாலும் சூறாவளி காற்றாலும் அவதி பண்ணி கொண்டிருக்கும் போது நீங்களும் உங்கள் விளையாட்டு அமைச்சரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரை கூட்டிக் கொண்டு போகிறார்? திருச்செந்தூருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு மாரி செல்வராஜ். படத்தினுடைய டைரக்டர் பிலிம் ஷூட்டிங் எடுக்க போறீங்களா? மக்களுடைய பாவம் உங்களை சும்மா விடாது. நீங்கள் இப்படி நினைத்துக் கொண்டிருக்கலாம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து விட்டோம், 54 வாக்குறுதிகளை கொடுத்து விட்டோம், மக்கள் பானூருக்கால் ஓட்டு போட்டு விடுகிறார்கள், மறுபடியும் நாமெல்லாம் என்று இதை எழுதி கொள்ளுங்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மக்களுடைய பாவம் இன்னைக்கும் அந்த திருச்செந்தூர் மாவட்டத்திலும் தூத்துக்குடியிலும் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போடுவதற்கு துணி இல்லை, சாப்பாடு இல்லை, எந்த விதமான ஆதரவு, ஆடு மாடு எல்லாமே பலி கொடுத்து விட்டார்கள், நிர்கதியாய் நிற்கிறார்கள். உங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு அங்கு தேவைப்படுது. நீங்கள் கூட்டணியில் இருந்து நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, வேறு யாரையாவது அனுப்பியிருக்கலாமே. அப்படிதான் இந்தியா கூட்டணி எல்லாம் முடிச்சிட்டு வந்தையே, திருச்செந்தூர் போனையா, தூத்துக்குடி போனையா, வீடியோ கால்கள்ல பேசிட்டு இருக்கிறான். என்னமோ சர்வசாதாரணமா ஏதோ எதுவுமே நடக்கல, மக்கள் பாதிக்கப்படவே இல்லை, வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? மக்கள் என்ன மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறார்கள்? ஒரு ட்ரெயின் நடுவழியில நிக்குது, அதை காப்பாத்துனது மத்திய அரசாங்கமும் ராணுவமும் ஹெலிகாப்டரும் தான். நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க, ஊடகத்துல டிவியில பார்த்திருப்பீங்க. இதை காப்பாத்துனது அந்த மக்கள் நெஞ்சார சொல்கிறார்கள். எப்படி உயிர் பிழைச்சு வந்தாங்கன்னே அவருக்கு தெரியல. உண்மையாவே அந்த மக்களை காப்பாற்றுறது பாஜக மாநில தலைவர்கள் டீமும் மத்திய அரசாங்கமும் ராணுவம் தான் காப்பாற்றுறது. உங்கள் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் 3 நாள் கழிச்சு அவர் வெளியே கொண்டாங்க. உங்க லட்சணம் அந்த வகையில் இருக்குது.
உங்கள் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனையே நீங்க 3 நாள் கழிச்சு தான் மீட் எடுத்திருக்கீங்க. அப்ப நீங்க மக்களை எத்தனை நாள் கழிச்சு நீங்க மீட் எடுப்பீங்க? இந்த லட்சணத்துல இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாவம் மக்களுடைய பாவம் உங்களை சும்மா விட நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். காம் டவுன் ஸ்டார்ட். அதனால வந்து இந்த நாட்டினுடைய பாராளுமன்றமும் அந்த நிலைமையில் தான் இருக்குது, அந்த எம்பிக்களும் அந்த நிலைமையில் தான் இருக்கிறாங்க, இங்க மாநிலமும் அந்த நிலைமையில் தான் இருக்குது. தர்மபுரியில ஒரு எம்பி இருக்கிறார் மக்களே, உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும் அவரை பத்தி. 38 எம்பிக்களை திமுக அள்ளி கொடுத்த மக்கள் இது வெறும் 5 வருஷம் முடிய போகுது, 2 மாசம் இருக்கு. என்ன செஞ்சு கொண்டாங்க தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டு மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. என்ன செஞ்சு கொண்டாந்துருக்கிறீங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, என்ன நீ இது பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லைங்க. பாராளுமன்றத்துல போய் என்ன பேசக்கூடாதோ அன்பார்லிமெண்டா பேசுறது. கோமுத்ரா மாநிலம், இந்த மாநிலம், அவங்க ஓட்டு போடுறாங்க, இதுக்காக தான் நீ பாராளுமன்றத்துக்கு போறியா? அந்த எம்பி பேசும்போது சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது, இன்னும் சீரழியவில்லை. நீ அதை பற்றி பேசி நிதி வாங்கிட்டு வந்திருந்தா உன்னை பாராட்டி இருக்கணும். நீ பேசுறது பாஜக ஓட்டு போடுறீங்க, அதை குடிக்கிறீங்க, இதை குடிக்கிறீங்க, இது ஒரு எம்பி பேசுற பேச்சா? இதுதான் லட்சணம். இதுதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு 38 எம்பிகளை அள்ளி கொடுத்தாங்க. மனசுல வச்சுங்க, 2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க ஒரு எம்பி கூட ஜெயிக்க போறதில்லை, எழுதி வச்சு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மேற்கு வங்க எம்பி அவருடைய செயலை கண்டித்து பிரம்மாண்டமான அளவிலே ஆர்ப்பாட்டமானது அனைத்து தலைநகரிலுமே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேற்கு வங்க எம்பியை பொறுத்தவரையிலே சமீபத்தில் பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து எம்பிகளும் ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது பாரத நாட்டினுடைய மிக உயரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதாவது துணை சபாநாயகர் அவர்களை அவருடைய உருவத்தை காண்பித்து அதாவது நடித்து காட்டி மிகவும் கேவலப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல பாரதத்தினுடைய ஜனாதிபதி அவர்களையும் அவருடைய நிறத்தையும் அவருடைய அதாவது உடல் வாகையும் கண்டித்து அதாவது பச்சையாக கேவலமாக வர்ணித்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு மோசமான நிலைமை.
இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நண்பர்களே, அதாவது அவருடைய செயலை கண்டித்திருந்தால் அல்லது விமர்சித்திருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதாவது அவருடைய செயலை கண்டிக்காமல், அவருடைய எந்த விதமான பேச்சையும் கண்டிக்காமல் வேண்டுமென்று அவர் உடல் வாகை அதாவது விமர்சித்து பேசியிருப்பது உள்ளபடியே மிக வருத்தத்தை தரக்கூடிய விஷயம். இதை பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே மிகவும் கண்டிக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அதாவது அனைத்து மாவட்ட தலைவர்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நண்பர்களே, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நண்பர் அவர்கள் சொல்வது போல சென்னையிலும் தூத்துக்குடியிலும் இன்றைக்கு மிகப்பெரிய வெள்ளம் வந்து இன்றைக்கு இயற்கை பேரழிவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் முதலமைச்சரும் இல்லாமல் ஊர் சுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா கூட்டணியுடைய அதாவது அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக சென்ற ஒரு முதலமைச்சர் அதாவது அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அதோடு இல்லாமல் வேண்டுமென்று அதாவது புயல் அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணம் பெறுவதற்காக பிரதமர் அவர்களை சந்திப்பதாக ஒரு நாடகம் நடித்துக் கொண்டு அன்றைய இரவு வந்து சந்தித்த பிரதமர் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க இன்றைக்கு நாடக உலகமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தின் போது அங்கே இருந்த அதாவது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை சிந்தித்து அதாவது சிரித்துக் கொண்டு அந்த போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்க அடுத்த பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு உள்ள அதாவது அந்த எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது, ஒரு பாரதத்துடைய முக்கியமான ஒரு தலைவரை அதாவது விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் படம் பிடித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல அங்கே இருந்த அதாவது தமிழகத்தை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம், அதாவது திருநாவுக்கரசு போன்ற தலைவர்கள் எல்லாம் அதை வேடிக்கை பார்த்து கைத்தட்டி அதாவது கிண்டலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கின்றது. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த நாடக அரசியல் தான் இன்றைக்கு பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடை கண்டிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி, இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அதாவது இந்த செயலை பாராளுமன்ற
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும்
லைவா வீடியோ கவரேஜா யூடியூபுக்கா?
ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லி மதிப்பிற்குரிய பாசத்துக்குரிய நம் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள் நமக்கெல்லாம் அறிவுறுத்தின் பேரில் இன்றைக்கு தர்மபுரி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம் இந்திய தேசத்தில் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்று மக்கள் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை முன்வைப்பதற்காகத்தான் எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டுமே தவிர பாராளுமன்றத்தை முடக்குவதற்காக அல்ல. இவர்களுக்கெல்லாம் மக்கள் எதிர்க்க வாக்களித்தார்கள். வாக்களித்து இவர்கள் எதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களாக அனுப்பி வைத்தார்கள் என்று இன்றைக்கு மக்கள் எல்லாம் வெட்கப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்தில் துணை சபாநாயகரையும் துணை ஜனாதிபதியுமே அவமதித்தும் கேலி கிண்டலுமாக சித்தரித்து இன்றைக்கு இந்த எம்பிகள் எல்லாம் கைகூப்பி சிரிப்பதை நம் காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை வீடியோ எடுத்தும் கைகொட்டி சிரித்தும் இவர்கள் கேலி கிண்டலும் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மக்கள் அனைவருமே அறிந்தார்கள்.
எவ்வளோ நேரமா நடக்குது?
இவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்ற பொழுது, அவருடைய தலைமையின் கீழ் இருக்கின்ற பாராளுமன்றம் நடக்கின்ற பொழுது இவர்கள் எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையே இவர்கள் இருந்தால் இந்த பாராளுமன்றத்தை என்ன செய்வார்கள்? மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பார்கள்? நாட்டினுடைய வளர்ச்சிகளை என்ன செய்வார்கள்? இதையெல்லாம் அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. இன்றைக்கு ஊழலற்ற ஒரு அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டு காலமாக சிறப்பாக செய்துவிட்டார்கள். இதை மாண்பை குறைக்க வேண்டும், அவருடைய செயல்பாட்டை முடக்க வேண்டும் என்பதற்காக பாராளுமன்றத்தில் இவர்கள் கூச்சல் குழப்பம் துணை ஜனாதிபதியும் சபாநாயகர் அவமதிப்பும் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து இங்க அத்தனை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இன்றைக்கு கண்டன கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இதை மக்களை எல்லாம் புரிந்து கொண்டு இவர்கள் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து கொண்டு செய்கின்ற செயலை கூட வருகின்ற காலங்களில் அந்த வாய்ப்பை கூட வழங்கக்கூடாது என்பதுதான் இந்த கண்டனத்தில் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் உங்களுடைய மக்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இவர்கள் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டு பாராளுமன்றத்தினுடைய மாண்பை குலைத்து அவமரியாதை செய்து இந்த இந்திய தேசத்தை அவமரியாதை செய்கின்ற வகையில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை மீண்டும் அவர்கள் எந்த ஒரு பொறுப்புக்கும் நாம் வர விடக்கூடாது என்பதுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அத்தனை எதிர்கட்சிகளும் இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கி நாங்கள் நாட்டை நாங்கள் வென்று விடுவோம் என்று சொல்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள்? அத்தனை பேரும் ஊழல்வாதிகள், கொள்ளையடிப்பவர்கள், நாட்டை சுரண்டுபவர்கள், குடும்ப அரசியலை செய்பவர்கள். இவர்களை எல்லாம் மக்கள் அனுமதிக்க கூடாது. இன்னைக்கு நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு மகானாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாட்டை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஊக்கம் அளிக்கும் வகையில் நீங்கள் உங்களுடைய குரலை அங்கே பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு பாராளுமன்றத்தினுடைய மாண்பை சிதைக்கும் வகையில் அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களை மக்கள் சும்மா விடுவார்களா? இல்ல மக்கள் உங்களுடைய மக்கள் சாபம் விடுமா? இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஊழல் செய்தவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு விட்டார்கள். நாட்டுக்கு எதையும் செய்யாதவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு விட்டார்கள். நாட்டுக்கு துரோகமே செய்தவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு விட்டார்கள். ஒன்று திரண்டு என்ன செய்ய முடியும்? நீங்க நாட்டுக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, நாட்டினுடைய கட்டமைப்புக்காக போராடி கொண்டு நாட்டை 10 ஆண்டு காலமாக வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை இவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து வீழ்த்துவேன் என்று எண்ணுகிறீர்களே, இதுலயே தெரியவில்லையா உங்களுடைய முட்டாள்தனம் என்னவென்று? ஒரு தலைவரை எதிர்ப்பதற்காக அத்தனை பேர் ஒன்று திரளுங்க. ஒரு தலைவரை உங்களால் எதிர்க்க முடியாது. ஏன் என்று சொன்னால் நீங்கள் ஊழல் செய்தவர்கள், இந்த நாட்டுக்கு துரோகமே பண்ணவர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் தலைவரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
நடந்து முடிந்த சட்டமன்ற தேவையற்ற செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டும் பாராளுமன்ற மாண்பை குலைக்கும் வகையில், சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 3 மாநில தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது. இனிமேல் நமக்கு வாய்ப்பில்லை. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 400 தொகுதி மட்டுமல்ல, அத்தனை தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும் போல இருக்க என்று சொல்லி எல்லோரும் என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் பிணத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பிணத்தினுடைய வெளிப்பாடுதான் பாராளுமன்றத்தில் வந்து துணை ஜனாதிபதியும் சபாநாயகரையும் இழிவாக பண்ணி இழிவுபடுத்தி பேசிக்கொண்டும் இழிவாக அவர்கள் மீது சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அதே போல தமிழகத்தில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி ஆட்சி செய்பவர்கள் முன்பு சென்னையில் வெள்ளப்பெருக்கு எடுத்தது, அங்கே எதுவுமே இவர்கள் செய்யவில்லை. முதல் முதலாக பாரதிய ஜனதா கட்சி தான் உடனடியாக குரல் கொடுத்து மக்களை காப்பாற்றுவதற்கு முதல் முதல் களம் இறங்கியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். அதற்கு பிறகு இவர்கள் வந்து எட்டி பார்க்கிறார்கள். அதே போல இன்றைக்கு 4 மாவட்டங்கள் நீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் எதையுமே செய்யவில்லை, எந்த ஒரு நிவாரணமும் செய்யவில்லை. இவர்களுக்கு முன்புதான் சென்னையில் பாடம் கற்பித்துக் கொடுத்தது, இவர்களுக்கு சென்னையில் தான் பாடம் கற்பித்துக் கொடுத்தது. அதையும் மறந்துவிட்டு இவர்கள் கூட்டணி பேசுவதும், அவர் பிள்ளை போகிறார், போகும் பொழுது பத்திரிகை நண்பர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், நாங்க வந்தோமா, நாங்க டூர் வந்தோமா, நாங்க இப்பதானே போயிட்டு இருக்கிறோம் சொல்லி ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் வந்து இவர்களால் ஒரு அமைச்சர், ஊழல்வாதிகள், மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஓட்டை பெற்று அவரவர்கள் பதவிக்கு வந்த பிறகு மக்களுக்கு எதையுமே செய்யல. இவங்க கொடுத்த வாக்குறுதி ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாத இன்றைக்கு இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு இவர்கள் எதுவும் செய்யவும் போறது இல்லை. மக்களை இவ்வளவு கால பொய்யை சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி ஒரு 70 ஆண்டு காலமாக இந்த திராவிட மாடல் அரசு அத்தனை கட்சிக்காரர்களும் மக்களிடத்தில் பொய்யே பேசி வாக்குகளை பெற்று மக்களை ஏமாற்றி வந்தார்கள். இன்றைக்கு உண்மை நிலையை சொல்வதற்காக இன்னைக்கு எங்களுக்கு ஒரு தலைவர் வந்து விட்டார். தங்க தலைவர், அன்பு தலைவர், பாச தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து மக்களிடத்தில் நேரடியாக இந்த திராவிட மாடல் அரசு என்னென்ன ஊழல் செய்கிறார்கள் என்று பட்டியலிட்டு தினமும் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை மக்களிடத்தில் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார். இதனால் வந்து மக்கள் அனைவரும், தமிழகத்தில் உள்ள அத்தனை மக்களும், இளைஞர்களும், பெரியவர்களும், தாய்மார்களும் அத்தனை பேருமே இன்றைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தால் மட்டும்தான் இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும். வருகின்ற காலங்களில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்தான் முதலமைச்சராக வருவார்கள் என்று சொல்லி அத்தனை மக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும் என்று அத்தனை மக்களும் இன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் பாத யாத்திரை செல்லுகின்ற ஊர்களில் அத்தனை மாவட்டங்களிலும் அண்ணாமலை அவர்கள் தான் வர வேண்டும் என்று பட்டி தொட்டியில் இருக்கின்ற அத்தனை மக்களும் நேரடியாக வந்து அவரிடத்தில் பேசி அவருக்கு ஊக்கம் கொடுத்து, நீங்கள் தான் அடுத்த முறை வர வேண்டும், அடுத்த முறை மோடி அவர்கள் தான் மீண்டும் வருவார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆவார் என்று சொல்லி அத்தனை மக்கள் நேரடியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சூழலில் இன்றைக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு